படிச்சவங்க அதிகமா இருக்கிற நாடுகள்ல இந்தியாவுக்கு எத்தனாவது இடம்னு தெரிஞ்சா கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. உலகமே போற்றி புகழும் நம்ம இந்தியாவுக்கு இந்த பட்டியல்ல ஒரு இடம் கூட கிடைக்காததுக்கு என்ன காரணம்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா அதிர்ச்சி காத்திருக்கு. வாங்க பார்க்கலாம். ஹாய், நான் உங்க மாதவி. நண்பர்களே, ஒரு நாட்டோட முன்னேற்றம், அந்த நாட்டோட வளர்ச்சி, ஏன் அந்த நாட்டோட பொருளாதாரம் கூட எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிக்கணும்னா முக்கியமா பார்க்க வேண்டியது அந்த நாட்டோட கல்வியறிவு. ஆமாங்க, ஒரு தனி மனிதனோட வளர்ச்சிக்கு மட்டும் இல்ல, ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த வளர்ச்சிக்குமே கல்வி அறிவு தான் ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல சில நாடுகள் எல்லாம் வேற லெவல்ல இருக்காங்க. அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டா நாம கண்டிப்பா பிரமிச்சு போயிடுவோம். ஆனா சில நாடுகள்ல கல்விங்கிறது இன்னமும் எட்டாக்கனியாகத்தான் இருக்கு. உலக மக்கள் தொகை கணக்கெடுப்பு படி உலகிலேயே அதிகம் படிச்ச மக்கள் இருக்கிற டாப் 10 நாடுகள் எது எதுன்னு தெரியுமா? இதுல நம்ம இந்தியாவுக்கு என்ன நிலைமைன்னு தெரிஞ்சுக்கலாமா? உலகிலேயே படிச்சவங்க அதிகமா இருக்கிற முதல் நாடு உக்ரைன். ஆமாங்க, இப்போ போர் நடந்துட்டு இருக்கிற உக்ரைன்ல 100% பேர் படிச்சவங்க. போரே நடந்தாலும் அங்க அடிப்படை கல்வியை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஒரு குறிக்கோளோட செயல்படுறதால தான் இந்த மாபெரும் சாதனை அவங்களால அடைய முடிஞ்சிருக்கு. சோவியத் காலத்திலிருந்தே அவங்க இந்த விஷயத்துல எப்பவும் முன்னாடி தான் இருக்காங்க. சரி, அடுத்ததா உஸ்பெகிஸ்தான். அவங்களும் 100% கல்வியறிவு பெற்றிருக்காங்க. அவங்க அரசாங்கம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டாய கல்வி திட்டங்களை கொண்டு வந்ததால தான் எல்லா மக்களுக்கும் படிப்பறிவு கிடைச்சிருக்கு. கடந்த 20 வருஷமா அங்க 99% மேலதான் கல்வியறிவு இருந்துட்டு வருது. அடுத்து என்னது? வடகொரியாவா? ஆமாங்க, பூமியின் நரகம்னு உலகமே சொல்ற சர்வாதிகார நாடான வடகொரியாலையும் 100% கல்வியறிவு இருக்கு. வெளி உலகத்தோட எந்த தொடர்பும் இல்லாத அந்த நாட்டுல கல்விக்கு நிறைய முதலீடு செஞ்சிருக்காங்க. அங்க கல்வி இலவசம் மற்றும் கட்டாயம்ங்கிறதால எல்லா குடிமக்களுக்கும் படிப்பு கிடைக்குது. அட, இது உண்மையாவே நமக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம்தானே. அடுத்து அஜர்பைஜான். இவங்களும் 100% கல்வியறிவு பெற்றிருக்காங்க. அவங்களோட நீண்ட நாள் கல்விக் கொள்கை தான் இதுக்கு முக்கிய காரணம். 1990களுக்கு பிறகு அவங்களோட அரசு கல்வி முறை நல்லா வலுப்பெற்றதால தான் இந்த நிலைமையை அவங்களால அடைய முடிஞ்சிருக்கு. கஜகஸ்தான்லையும் 100% எழுத்தறிவு இருக்கு. சோவியத் மரபோட தரம் வாய்ந்த கல்வி முறையை இவங்களும் தொடர்ந்து பின்பற்றி வர்றாங்க. அங்க இருக்கிற பள்ளிகளும் கல்லூரிகளும் தரம் வாய்ந்த கல்வியை கொடுக்கறதால இளைஞர்கள் மத்தியில் கல்வி அறிவு அதிகமாயிருக்கு. அடுத்தது பின்லாந்து. உலகத்திலேயே சிறந்த கல்வி முறை பின்லாந்துல தான்னு சொல்றாங்க. அது 100% உண்மைன்னு நிரூபிச்சிருக்காங்க. மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அவங்களோட கல்விக் கொள்கை, நல்ல பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் படிக்கிற பழக்கம் அதிகமா இருக்கு. இதுதான் அவங்களோட முன்னேற்றத்துக்கு காரணம். நார்வேலையும் 100% பேர் படிச்சவங்க. அங்க கல்விக்கு நிறைய நிதி ஒதுக்குறாங்க. கல்வி தரத்திலையும் சமத்துவத்திலையும் அவங்க கவனம் செலுத்துறாங்க. குழந்தை பருவத்திலிருந்தே அவங்களுக்கான கல்வி திட்டத்தை போடுறதால எல்லாருமே படிச்சவங்களா இருக்காங்க. அடுத்து ஜார்ஜியாவும் 100% கல்வி அறிவு பெற்று உலகத்தின் டாப் லிஸ்ட்ல இருக்கு. அதே போல லக்சம்பர்க், அங்க மக்கள் தொகை குறைவு, ஆனா பொருளாதாரம் ரொம்பவே வலுவா இருக்கு. அதனால அவங்க கல்விக்கு அதிக முதலீடு செய்றாங்க.
இதுதான் அவங்களுக்கு 100% கல்வியறிவை கொண்டு வந்திருக்கு. கடைசியா குவாம். இது ஒரு அமெரிக்க பிரதேசம். இவங்களும் 100% கல்வியறிவு பெற்று உலக நாடுகள் பட்டியல்ல டாப்ல இருக்காங்க. இப்போ நம்ம இந்தியாவுக்கு வருவோம். இந்த டாப் 10 பட்டியல்ல நம்ம இந்தியா ஒரு இடம் கூட பிடிக்கல. இந்தியாவோட கல்வியறிவு விகிதம் வெறும் 76% தான். இதுல ஆண்கள்ல 82.4% பெண்கள்ல 65.8% படிச்சவங்களா இருக்காங்க. இதுலயே பாருங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. கல்வியறிவுல இப்படிப்பட்ட பாலின பாகுபாடு தான் நம்ம நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதே போல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. கிராமத்துக்கும் நகரத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. இந்த சிக்கல்கள் எல்லாம் சரி செஞ்சா மட்டும்தான் நம்ம இந்தியா கல்வித்துறையில இன்னும் நிறைய முன்னேற முடியும். என்னதான் நம்ம நாட்டு மக்கள் நிறைய சாதனைகளை செஞ்சிருந்தாலும் அடிப்படை கல்வி எல்லாருக்கும் கிடைக்கலன்னா அது ஒரு குறையாதானே இருக்கும். ஒரு நாடு வளர்ச்சி அடையணும்னா முதல்ல அதுல இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் கல்வி அறிவு பெற்றவனா இருக்கணும். நண்பர்களே, இதை கேட்கும்போது உங்க மனசுல என்ன தோணுது? கல்வி அறிவுல நம்ம இந்தியா இன்னும் முன்னேறணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க சொல்ற கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.